விஜயை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தலையால் தண்ணி குடித்தாங்க. அவர் முடியவே முடியாதுன்னாரு. இதெல்லாம் கடந்த ஒரு சில மாதங்களாக நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற உண்மை. இப்போ விஜய் பலவீனமான நிலைமையில் இருக்கிறார். இந்த கேஸை சிபிஐ எல்லைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னாக்க விஜயை தான் என்ன சொன்னாலும் கேட்கும் நிலைமைக்கு கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை செஞ்சுருவாங்க. இப்போது ஆதவர்ஜுனா மூலமாக நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீதிமன்றம் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிடுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போயிட்டா என்ன நடக்கப் போகிறது அடுத்து வரும் காலங்களில் அப்படின்னா, விஜயோட அரசியல் வேலை திட்டத்தின் ப்ளூ பிரிண்ட் பாஜக வரைந்து தருவதாக இருக்கும். விஜய்க்கு ஒரு ரோட் மேப்பை இவங்க போட்டு கொடுப்பாங்க. அதன்படிதான் அவர் செயல்பட வேண்டியிருக்கும். தேர்தல் நெருக்கத்தில் இவர்கள் கூட்டணியை நோக்கி அழைத்து செல்வார்கள். அது உறுதியாக நடக்கும். இது இமீடியட்டாக நடந்தால் ஒரு சந்தேகம் வரும் அப்படின்றதுனால இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு விஜய் தனியாகவே இயங்குவதைப் போல ஒரு தோற்றத்தை காட்டிக்கொண்டு கொள்கை எதிரி அந்த எதிரின்னு சவடால் விட்டுக்கொண்டு ஒரு ஜனவரி நெருக்கத்தில் பாஜக அதிமுக கூட்டணிக்குள் விஜய் உறுதியாக இழுத்து செல்லப்படுவார்.